மே பதினைந்தாம் திகதி பாராளுமன்ற கலைப்பா, கொழும்பு அரசியலில் பரபரப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அண்மை காலமாக பலரும் தற்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தல் தேவை என்ற நிலையில் பேசி வருகின்ற பொழுதுதான் இந்த விடயம் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பெசில் ராஜபக்சவுக்கும் இடையில் பல்வேறு சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் பெசில் ராஜபக்ச முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த விடயம்தான் இந்த பாராளுமன்றத்தை முதலில் கலையுங்கள் என்ற விடயம். இருந்தாலும் கூட பத்திரிகை செய்திகளை பார்க்கின்ற பொழுது தற்பொழுது வெளியாக இருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அதே சந்தர்ப்பத்தில் பெசில் ராஜபக்சவுக்கும் இடையிலான நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியுற்றிருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இவ்வகையான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பாராளுமன்றத்தை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை கலைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசித்துள்ளதாக கொழும்பு அரசியலில் பேசப்படுகிறது. sri lanka பொதுஜன பெரமுன விடுத்த கோரிக்கைக்கமைய ஜனாதிபதி இப்போது இப்போது இப்படி ஆலோசித்திருப்பதாக தெரிகிறது. அதே சமயம் பாராளுமன்ற அமர்வுகளை நீண்ட காலத்துக்கு ஜனாதிபதி ஒத்திவைக்கவும் அரசு மேல்மட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருப்பதான தகவலாகவும் அவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக வழமைக்கு மாறாக பாராளுமன்றம் இன்று பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் நாளை பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் கூட இருக்கிறது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் வியாழக்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கமைய இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு பாராளுமன்றம் கூடவிருப்பதுடன் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழான இரண்டு ஒழுங்கு விதிகள், மதுவரி கட்டளை சட்டத்தின் கீழான அறிவித்தல், பிணையங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள், நிதி சட்டத்தின் கீழான இரண்டு கட்டளைகள், அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழான நான்கு ஒழுங்கு விதிகள், ஒதுக்கீட்டு சட்டத்தின் கீழான ஆறு தீர்மானங்கள், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை, சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் தீர்மானம் என்பன விவாதத்தின் பின்னர் நிறைவேற்றப்படவிருப்பதுடன் இது தொடர்பாக ஜெயா கண்டெய்னர் டெர்மினல்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் வருடாந்த அறிக்கை விவாதமின்றி நிறைவேற்றுவதற்கும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பவித்ரா வன்னியாட்சி சகுர்தா மன்றம் சர்வதேச தேரவாத நிறுவனம் சட்டமூலம், அதுபோல சவிர மன்றம் சட்டமூலம், களனி பௌத்த பெண்கள் அறக்கட்டளை சட்டமூலம் என்பன பரிசீலனைக்காக ஆற்றுப்படுத்தப்பட்ட இருக்கின்றன. பிற்பகல் ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது வரை ஒத்திவைப்பு வேளை போதான போதான பிரேரணைக்காக அரசாங்கம் நேரம் ஒதுக்கியிருப்பதான தகவலும் அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாளை செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் பத்து முப்பது முதல் பிற்பகல் ஐந்து முப்பது வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் பலஸ்தீன விவகாரம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதமும் இடம்பெறவிருக்கிறது. பாராளுமன்றம் இன்று அவசரமாக கூடி முக்கிய விடயங்களை விவாதிப்பதற்கு தீர்மானித்திருப்பதனால் புதன்கிழமை நள்ளிரவு பாராளுமன்றம் தொடர்பில் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்ற விடயங்களை அது மேற்கோள் காட்டியிருக்கிறது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் பக்கத்திலிருந்து உத்தியோகபூர்வமாக எந்த அறிவித்தலும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்ற விடயமே அதில் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே எதிர்காலத்தில் எவ்வகையான விடயங்கள் இது குறித்து முன்னெடுக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.